நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு அருமையான சிறப்பு மிக்க இடங்க. பாருங்க, சுற்றி சுற்றி பாருங்க, செமையா. தென்காசி டிஸ்ட்ரிக்ட் செங்கோட்டைக்கு மேக்க. இந்த ரம்டான் செடி எதுக்கடா கையில் வச்சிருக்குங்க கேட்பீங்க. இந்த மண்ணுக்கு இந்த கிளைமேட்டுக்கு அழகாக வளரும். கிளைமேட்டு தான் மெயின் இந்த ரம்டான் செடியை பொறுத்த வரைக்கும். இங்கே வச்சிங்கன்னா அழகு ஃபுல்லும் தேக்கு மாதிரி இருக்காங்க. பதிமூணு சென்ட் நிலம். இந்த இடம் நமக்கு தாங்க. சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா. குண்டாறு டேம், நம்ம குண்டாறு டேம் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி இன்னாதான் இருக்குது, எங்கேயும் போண்டான். ஆர்ச்சி என்ட்ரன்ஸாகவே தார் ரோடு பாருங்க, கார் எல்லாம் போதா. மேலே போனீங்கன்னா போட்டிங் எல்லாம் பண்ணலாம். டேம் செமையான வியூ பாயிண்ட், செமையான வியூ உள்ள இடங்க. பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடை பாருங்க பக்கத்தில் பக்கத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா வீடு எப்படி கட்டி வச்சிருக்காங்க. நமக்கும் உள்ள தள்ளி தான் இருக்குது இந்த இடம். பாதை பார்த்தீங்கன்னா முப்பது அடி ப்ராப்பர் பாதை. இது பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை சென்ட்டுங்க. இதுக்கு மேல்புறமாக இருக்குது இருபத்தி அஞ்சு சென்ட். அதுக்கு ம- மூணு பிளாட் இருக்குங்க, மொத்தம் மூணு பிளாட். அந்த இடம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை சென்ட். எது வேணுமோ எடுங்க, எது பிடிக்க எடுங்க, எதுனாலும் சரி வாங்க. ஓனர் வீட்டில் போய் உட்காந்து பேசுவோம், நல்லபடியாக முடிப்போம். ஒரு சென்ட்டுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபா கம்மி பண்ணி பேசுவோம். இந்த இடத்த எடுத்தீங்கன்னா பதிமூணு சென்ட் வருதுங்க. பதிமூன்றரை சென்ட். தேக்கு மரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு பத்து தேக்கு மரம், பெரிய மரமும் நிக்கி, இங்கே ஒரு மரம் நிக்கி, எல்லா மரமும் நிற்குங்க. தென்னை மரம் நிக்கி, எல்லா மரமும் நிக்கி. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமாக இருக்கும். செம்மையான லொக்கேஷன். சுற்றி சுற்றி ஒரு மா சுற்றி மா காட்டிடுமாப்பில. தென்காசி டிஸ்ட்ரிக்கு, தென்காசிக்கு மேற்க, கேரளாவுக்கு நடுசுல, கேரளா பார்டர் பக்கத்தில். கிட்டத்தட்ட மேலே ஏறி குதிச்சோம்னா அங்கே குதிச்சோம்னா கேரளா தாங்க. வாங்க, பழங்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. எல்லா பழமும் இந்த சீசனில் மட்டும்தான் ஒரு ரெண்டு மாதம் தான் கிடைக்கும் ரம்டான் பழம். அதனால் முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுங்க.